தமிழக மக்கள் உரிமை மீட்பு பயணத்தின் போது விருத்தாச்சலம் வரும் அன்புமணி ராமதாசுக்கு சிறப்பான வரவேற்பு அளிப்பது என பாமகவினர் முடிவெடுத்துள்ளனர். கடலூர் மேற்கு மாவட்ட பாமக ஆலோசனைக் கூட்டம் மாவட்ட செயலாளர் கார்த்திகேயன் தலைமையில் விருத்தாச்சலத்தில் நடைபெற்றது. பாமக சொத்து பாதுகாப்பு குழு மாநில தலைவர் மருத்துவர் கோவிந்தசாமி, மாநில அமைப்பு செயலாளர் தர்மா, மகளிரணி மாநில செயலாளர் மருத்துவர் தமிழரசி உள்ளிட்டோர் கூட்டத்தில் பங்கேற்றனர். தமிழக மக்கள் உரிமை மீட்பு பயணம் மேற்கொண்டு வரும் பாமக தலைவர் anbumani ramadoss வருகிற செப்டம்பர் மாதம் 8ஆம் தேதி விருத்தாச்சலம் வரும்போது சிறப்பான வரவேற்பு அளிப்பது என்றும் நடைப்பயணத்தில் பெருந்திரளாக பங்கேற்பது என்றும் கூட்டத்தில் முடிவெடுக்கப்பட்டது.
மருத்துவர் அன்புமணி அவர்கள் இங்கே நடைபயணம் வர இருக்கின்றார்கள். அப்பொழுது 10,000க்கும் மேற்பட்ட தொண்டர்கள் அவரை பின்பற்றி நடந்து சென்று அவருடைய கருத்துக்களை கேட்டு இந்த பகுதியிலே பாட்டாளி மக்கள் கட்சியின் கொள்கையை வலியுறுத்தி கண்டிப்பாக வருகின்ற தேர்தலுக்கு ஒரு முன் உதாரணமாக ஒரு விழிப்பு பிரச்சாரத்தை பயன்படுத்தி நாங்கள் சிறப்பாக செயல்பட தீர்மானித்திருக்கின்றோம்.
இதனிடையே திருச்சி மாவட்டத்தில் போதைப் பொருள் புழக்கம் அதிகரித்து வருவதாக பாமக பொருளாளர் திலகபாமா குற்றம் சாட்டியுள்ளார். அமைச்சர்கள் KN Nehru மற்றும் அன்பில் மகேஷ் ஆகியோர் மோதலை கைவிட்டுவிட்டு போதைப் பொருட்களை ஒழிக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தியுள்ளார்.
கிராப்பட்டிங்கிற இருக்கிற மாநகராட்சி பள்ளியில அமைச்சர் கே நேரு வந்து பிள்ளைகளுக்கெல்லாம் யூனிஃபார்ம் கொடுக்குறாரு. அவர் கொடுத்து QR கோடு கொடுத்து பிள்ளைங்க தொலைஞ்சு போனால் கண்டுபிடிக்கிறதுக்கு இது ஒரு செய்தியாகுது. காவல்துறை முதலமைச்சர் கையில இருக்கு. அந்த முதலமைச்சர் என்ன நடவடிக்கை எடுத்துக்கொண்டிருக்கிறார்? எங்க போதைப் பொருள் இப்படி இதுவரைக்கும் எந்த காலத்திலும் இல்லாத அளவுக்கு குழந்தைகளிடம் போய் சேர்ந்து கொண்டிருக்கிறது, மாணவர்களிடம் போய் சேர்ந்து கொண்டிருக்கிறது, கல்லூரிகள் பூரா அழித்து கொண்டிருக்கிறது. பாட்டாளி மக்கள் கட்சி கடுமையான கண்டனத்தை மட்டுமில்லை, கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டியிருக்கும், ஆர்ப்பாட்டத்தில் இறங்கும் என்பதை இந்த இடத்தில் பதிவு செய்து கொள்கிறேன்.